இப்ப கொர்நேலியுன்ற ஒரு மனுஷனுக்கு ஒரு சொப்பனம் வருது, ஒரு கனவு வருது. அங்க வந்து சீமோன் பேதுருன்ற ஒரு மனுஷனை நீ கூப்பிட்டு பேசுன்றாரு. இவனுக்கு ஒரு கனவு வருது. மேலே இருக்கிற துப்பட்டி 4 முனையில கட்டப்பட்டு வெயிட்டா கீழே இறங்குது. இறங்குனா அதில் பார்த்தா சகல நாட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் எல்லாம் அந்த லகுது. அவன் சொல்றாரு, எழுந்து அடிச்சு சாப்பிட்றான், பசியில் இருக்கிறான்னு. அப்ப இவன் சொல்றாரு, ஐயோ பறவையா சாப்பிடணுமா, ஊரும் பிராணியை சாப்பிடணுமா, நாட்டு மிருகங்கள் காட்டு மிருகங்கள் சாப்பிடணுமா, நான் அதெல்லாம் தீட்டு, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. அப்போ அங்க அவருக்கு 3 தடவை ஒரு சத்தம் கேட்குது. என்ன சத்தம்னா, தேவன் சுத்தமாக்கினதை நீ அசுத்தமா என்ன, கடவுளே சுத்தமாக்கிட்ட பிறகு நீ என்ன பெரிய கடவுளுக்கு மேலேயா நீ அப்பா டக்கரு? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடவுளுக்கு மேலேயா நீ அப்பா டக்கரு? பக்கத்துல பார்த்து சொல்லு, கடவுளுக்கு மேலேயா நீ ஓவர் பில்டப், என்னமோ நீதிமான் மாதிரி பயங்கரம், இதுதான் நீதி, இதுதான் பரிசுத்தம், இதுதான் நேர்மை, இதுதான் நியாயம்ன்ற மாதிரி பயங்கர பேச்சு. அதான் சொல்றாரு இவரு பேதுரு சொல்றாரு, நான் அசுத்தமா இருந்தாலும் சாப்பிட மாட்டேன். ஹே, கடவுளே சுத்தமாக்கி இருக்கிறாரு, நீ என்ன அசுத்தம் அப்படின்ற மாதிரி அவனுக்கு அந்த தரிசனத்துல காட்டிட்டு முடிக்கிறாரு. இப்ப கொர்நேலின்ற வீட்டுல இருந்து ஆள் வருது, வந்து விஷயத்த சொல்றாங்க, கடவுள் எங்களுக்கு ஒரு தரிசனம் காட்டினார், உங்களை கூப்பிட்டு வர சொன்னாருன்னு. அப்பதான் இவனுக்கு புரியுது. என்ன புரியுது அப்படின்னாக்கா, நீங்க பாருங்க, விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர் பேதுரு யாரு? விருத்த சேதனம் உள்ளவனா உடன்படிக்கை செய்தவர், தேவனுடைய மனுஷன், யூதர், யூத ஜாதி. பேதுரு யூத ஜாதி. இப்ப பேதுரு யாரு வீட்டுக்கு போயிட்டு வராரு? கொர்நேலியுன்ற ஒருத்தன் வீட்டுக்கு போய் பிரசங்கம் பண்ணிட்டு ஜெபம் பண்ணிட்டு அவனுக்கு ஞானஸ்தானம் எல்லாம் கொடுத்துட்டு வர்றாரு. இப்ப இந்த யூதர் டீம் இருக்காங்க பாரு, இவங்க பேதுரு கிட்ட கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்கன்னா, புறஜாதி ஆகிய அவர்கள்கிட்ட நீ எப்படி போன? நீ ஒரு விருத்த சேதனம் உள்ள ஆளு, அதாவது உடன்படிக்கை பண்ணப்பட்ட ஆளு, நீ எப்படி புறஜாதி கிட்ட போன அப்படின்னு இவங்க கிட்ட வாக்குவாதம் போலாமா நீன்னு. அப்பதான் இவன் விலக்கி சொல்றான் அந்த ஜனங்களுக்கு. இந்த 11ஆம் அதிகாரத்துல விலக்கி சொல்றான், நானும் அப்படிதான் இருந்தேன், நான் ஒரு யூதன், அவங்க புறஜாதி, நம்மளும் அவங்களும் கலக்கக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனா எனக்கு தரிசனத்துல ஒரு துப்பட்டி 4 பக்கம் கட்டப்பட்டதா கீழே இருந்துச்சு. அதுல சகல காட்டு மிருகம், நாட்டு மிருகம், ஊரும் பிராணி, பறவை எல்லாம் இருந்தது. இதெல்லாம் எடுத்து புசின்னு சொல்லி ஒரு சத்தம் கேட்டுச்சு. அப்போ நான் அசுத்தம்னு சொன்னேன். அப்போ அந்த சத்தத்துல கேக்குது, கடவுள் பரிசுத்தமாக்குனதை நீ அசுத்தம்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த தரிசனம் வந்தது. 3 தடவை வந்தது. நான் கம்முன்னு விட்ட பிறகு அது போயிடுச்சு. அதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது, எல்லாத்தையும் புசி, எல்லாத்தையும் அடிச்சு சாப்பிடுன்னு சொன்னாரே, அது எதை குறிக்குதுன்னா, புற ஜாதிகளுக்கும் என்னை பத்தி சொல்லு. அல்லேலூயா. மத்தவங்களுக்கும், நான் யூதருக்கு மாத்திரம் கடவுள் இல்லை, எல்லாருக்கும் கடவுள்ன்றத நீ சொல்லு அப்படின்னு வந்தது. அதனாலதான் நான் அவங்க வீட்டுக்கு போய் கொர்நேலியுவை பார்த்து அவனுக்கு விஷயத்தை சொல்லி ஜெபம் பண்ணி ஞானஸ்தானமா அந்த குடும்பத்துக்கு கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு.
ஹல்லேலூயா. புரியுதுங்களா? இப்போ அப்ப இயேசு யூதர்களுக்கு மாத்திரம் இல்ல, எல்லாருக்கும் தேவன் என்பதை அங்க காண்பிக்கிறார். ஹல்லேலூயா. அதனால தான் தேவன், நான் இவன் என்ன நினைச்சுக்கிறான், நான் தான் யூத ஜாதி, நான் தான் பெரிய ஜாதி, நான் தான் அப்படி, நான் தான் இப்படின்னு இவன் நினைச்சுன்னு கிடக்குறான். ஏன்னா இயேசு பிறந்தது அந்த குலத்துல தான். அந்த குலத்திலையா? அந்த குலத்துல. ஹல்லேலூயா. அந்த இடத்துல பிறக்கிறாரு. அப்ப யூதேயாவிலிருந்து தோன்றினார் என்று வாசிக்கப்படுகிறது போல அவர் யூத குலத்திலிருந்து வந்ததுனால எல்லாரும் என்னன்னா இயேசு யூதர்களுக்கு மட்டும்தான் தேவன்னு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய கணக்கு. ரெண்டாவது, விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு தான் அவர் கடவுள்னு அப்படி நினைச்சுக்கிட்டானுங்க. கடவுள் அதை ஒத்துக்கவே இல்லை. அதனால தான் பேதுருவுக்கு என்ன பண்றாரு, ஒரு தரிசனம் காட்டி அது எல்லாத்தையும் அந்த பெட்ஷீட் உள்ள வச்சிருக்கிறாரு. எல்லா மிருகம் எல்லாம் கலப்படமா இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா ஜாதிகளையும் நீ சுவிசேஷம் சொல்லி சீஷராக்கு. ஹல்லேலூயா. நீ யூதன் கூதன் எல்லாம் பார்த்துன்னு இருக்காத, எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லணும். கடவுள் எல்லாரையும் பரிசுத்தமாக்கிட்டாரு, கடவுள் எல்லாருக்கும் ரத்தம் சிந்தித்தார், கடவுள் எல்லாருக்காக மரித்து இருக்கிறார். அப்படி இருக்கும்போது எல்லாம் தேவன் சுத்தமாக்குனதை நீ அசுத்தன்னு சொல்ல கூடாது. அதை தான் அவனுக்கு சொல்ற அந்த தரிசனமே அதுதான். அப்போ அவன் சொல்றான், அந்த மாதிரி கடவுள் எனக்கு தரிசனம் கொடுத்தாரு, இப்படியெல்லாம் சொன்னாரு, அதனால தான் நான் போயிட்டு ஞானஸ்தானம்லாம் கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு. ஹல்லேலூயா. இப்ப சொல்லுங்க, இதை தான் நானும் போன வாரத்துல பண்ணேன். ஒரு தெலுங்குக்கார கும்பலில் போயிட்டு அவங்க வேற ஜாதி வேற ஆள் எல்லாம் வேற அவங்க, நான் போயிட்டு அவங்களுக்கும் சுவிசேஷம் சொல்லி அவங்களுக்கும் அற்புதங்கள் ஆண்டவர் செஞ்சு இன்னைக்கு அவங்களும் சீக்கிரத்துல நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்றோம், ஞானஸ்தானம் எடுத்துக்கிறோம். அவங்க வீட்டு தெருவெல்லாம் தெருவுக்கு தெரு கோயில். வெள்ளிக்கிழமை போறேன், இங்கே பயங்கரமா சாமி கும்பிட்டுக்கிறாங்க, அங்கே சாமி கும்பிட்றாங்க, அங்கே சாமி கும்பிட்றாங்க. என்ன அந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்கள ஆண்டவர் எப்படி தொடுறாரு? அதான் பேதுருக்கு சொன்னார். கொர்நேலியு வேற ஜாதி, பேதுரு யூத ஜாதி. அப்ப வேற ஜாதி வீட்டுல போய் தண்ணி குடிக்கக்கூடாது, பண்ணக்கூடாது. ஆனா ஆண்டவர் சொல்றார், நான் சுத்தமாக்கிட்டேன், நீ அசுத்தம் நினைக்காத. அப்போ என்னன்ற கடவுள் பார்வை எப்படி சுத்தமான பார்வையில பார்க்கிறார். ஒரு பாவியை நீதிமான ஆக்குற தேவன், ஒரு பாவியை தம்மிடத்துல அழைக்கிற தேவன், அவர் பார்வையில எல்லாரும் சுத்தமுள்ளவர்கள் அப்படி பார்க்கிறார். நாம தான் என்ன பண்றோம், நீ அப்படியா, நான் இப்படி, நான் எப்படி, நான் இப்படின்னு நம்ம தான் பாகுபாடு பார்த்து அப்படி பார்க்குறோம். அதனால தான் சொல்றேன், நம்ம பார்வை எப்படி இருக்கு? சுத்தம் உள்ளவனுக்கு சகலமும் சுத்தமா இருக்கு, அசுத்தம் உள்ளவனுக்கும் அவிசுவாசிக்கும் ஒண்ணுமே சுத்தமா இருக்காது. இப்ப பேதுரு எப்படி பார்த்தாரு அந்த அந்த மிருகங்களை? அசுத்தம்னு நினைச்சார். கடவுள் எப்படி பார்க்குறாரு? சுத்தம்னு பார்க்குறாரு. அப்போ அதை தான் நம்ம பார்க்குற பார்வை எப்படி இருக்குது. விபச்சார ஸ்திரீ அந்த ஊர் மக்கள் விபச்சாரின்னு பார்த்தாங்க. இயேசு பார்க்கும்போது அவன் மனம் திரும்பின ஒரு விசுவாசியா பார்க்குறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அதனால தான் அந்த வார்த்தை அப்படி நம்ம பார்த்தோம். அப்ப இயேசு அற்புதம் செய்யும் போது ஜனங்க இயேசுவை பார்க்கும்போது ஆச்சரியப்பட்டு குருடு ஊமையான ஒரு மனுஷனை குணமாக்கிட்டாருன்னு பார்த்தாங்க. ஆனா பரிசேயர் எப்படி பார்த்தான் இயேசுவை? பிசாசு பிடிச்சவன். அப்ப அவன் பார்வை பார்க்குற பார்வை தான் பாரு, பேசுற வார்த்தை தான் பாரு. இறுதி அது பொல்லாதவனா இருந்தாலும் பொல்லாததான் பேசுவேன்.
நல்ல மனுஷனுடைய இருதயத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுறான். இதான் சார் அப்படின்றான். நீ பொல்லாத எண்ணம். இயேசுவை மாத்திரம் ஏசப்பா என் கடவுள், கோயிலுக்கு போறேன், சர்ச்சுக்கு போறேன்ற, ஒரு 100 ரூபாய் சந்தா கட்ட மாட்டேன்ற, அப்ப கிரியையினால் அவரை மறுதளிக்கிற. இன்னும் கூட தசம பாகம் அதெல்லாம் ஞானஸ்தானம் எடுத்து ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய ஒரு கடமைகள், அதையும் நம்ம செய்ய மாட்டோம். அப்ப கிரியையில் அவரை நம்ம என்ன பண்றோம்? மறுதளிக்கிறோம். எனக்கு ஆண்டவர்ன்றீங்க, ஆனா தசம்பாகம் காணிக்கை கொடுக்கும்போது அதை செய்ய மாட்டேன்றீங்க. அப்ப நீங்க மறுதளிக்கிற ஆள் அப்படின்னு வேதம் சொல்லுது. நீங்க அவரை மறுதளிக்கிற ஆள். வார்த்தையினால் அறிக்கை பண்றீங்க, இயேசு ஆண்டவர், நான் ஆண்டவர் தான் எனக்கு கடவுள், இயேசு தான் கடவுள், சர்ச்சுக்கு போறேன், நான் ஒரு கிறிஸ்டின்னு பேர்ல சொல்றீங்க, ஆனா செயல்ல அவரை மறுதளிக்கிற ஆளா இருக்கிறீங்க. அப்ப பேதுருவோட மோசமான ஆள் நம்மளா இருக்கு. பேதுருவாது மனம் கசந்து அழுது திருந்திட்டான். நம்ம இன்னும் கூட மனம் கசர மாட்டோம், திருந்த மாட்டோம், அழவ மாட்டோம், கொடுக்கவும் மாட்டோம் அப்படின்ற. அல்லேலூயா. நம்ம பார்க்குற பார்வையும் பேசுற பேச்சும் அப்படி இருக்கிறதுனால தான் வேதனையா இருக்கிறது. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில இனிமேல் நீங்க பார்க்குற பார்வை, உங்க எண்ணங்கள் மாத்திக்குங்க, சிந்தனைகள் மாத்துங்க, நல்லதை நினைங்க, நல்லதை யோசிங்க. அப்பதான் உங்க வாயில பேசுற வார்த்தை கூட நல்லதா வரும், விசுவாசமான வார்த்தையா வரும் அப்படின்றத இயேசு சாமி சொல்றார். நல்லதா பாருங்க, நல்லதை பேசுங்க, நல்லதை யோசிங்க, நல்லா இருக்கும்னு நினைங்க. கெட்டதையே பேசி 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 என்னங்க ஆக போகுது? ஒன்றும் ஆக போறதில்லை, ஒரு பிரயோஜனம் கிடையாது. பேசுறவன் அந்த மாதிரி பேசுற ஆள் பார்த்தீங்கன்னா அங்கேயே உக்காந்து இருப்பாங்க, தேங்கி நிற்பாங்க. நல்லதை பேசுறவங்க முன்னேறி போய்க்கினே இருப்பாங்க, மேலே மேலே பறந்து போயிடுவாங்க, டாப்பா வந்துடுவாங்க பாருங்க. ஏன்னா அவன் பேசுற பேச்சே நல்லது, பார்க்குற பார்வை நல்லது. அவன் பார்க்கறத எப்படி பார்க்கறான்? ஒரு விபச்சாரின்னு பார்க்கல, மனம் திரும்பின ஒரு விசுவாசியா இயேசு பார்க்கிறார். ஊர் ஜனம் என்ன அப்படி பார்க்குது? விபச்சாரி. இல்லையா? ஊர் ஜனம் இயேசுவை ஆச்சரியப்பட்டு அற்புதம் செய்கிறவன் பார்க்குது. ஆனா பரிசேயர் சதுசேயரோ இயேசுவை பிசாசு பிடிச்சவன் நினைக்கும். அப்படி இல்லை, நம்ம பார்க்குற பார்வை தான் வித்தியாசமாக. எல்லாரும் இருக்கிற இடத்துல கண்களை மூடி சின்ன ஜெபம் செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.